Edappadi அமைதி காக்கிறார். ஏன் அமைதி காக்கிறார்னா, அவருடைய டார்கெட் 118, 118 வருகிற வரை அவர் அவருடைய சுயரூபம் அமைதியானவர். பிஜேபி ஆகாது, விஜயும் ஆகாது, யாரு ஆகாது, சசிகலா ஆகாது, டிடிவி, ஓபிஎஸ் கட்சிக்குள் இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்கள், வேலுமணி, தங்கமணி, இத்தனை பேருக்கும் என்ன கிடைக்கும்? சாட்டை எடுக்க போறார் ஜெயலலிதா சாட்டை. மதுபான கொள்கை என்பது திராவிட இயக்க கொள்கையில ஒரு கொள்கை. கடை பூட்டி இருக்கு, 12 மணிக்கு காலையில திறக்கிறான், ராத்திரி 10 மணிக்கு பூட்டிடுறான் சட்டபூர்வமா. ஆனா பின்னாடி 24/7 கட்டுப்பாடு நடக்குது.
7
ஆளுங்கட்சியும் ஆளுங்கட்சியை சேர்ந்த போலீஸும் எது நடந்தது? டாஸ்மார்க் நடந்தது. இதுல எந்த அரசியலும் உள்ள வர முடியும். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மதுபான கொள்கை புதுசா இருக்கலாமே தவிர மதுபான கொள்கை தான் திராவிட இயக்கத்தினுடைய கொள்கை. இந்த சண்டையில அதிகாரத்தை தந்தை வைத்துக் கொள்வதா மகன் வைத்துக் கொள்வதா, தந்தையிடமிருந்து மகன் எடுத்துக் கொள்வதா, மகனிடமிருந்து தந்தை எடுத்துக் கொள்வதான்னு ஒரு பெரிய சர்ச்சை ஓடிட்டு. இந்த சர்ச்சையில பாஜக தலைமைக்கு நெருக்கமான அன்புமணியை நேரடியாகவே எடப்பாடி அனுப்புறாங்க. எடப்பாடி சொல்லிட்டார், தந்தையோடு ஒரு வருஷ சண்டைய ஒரு மணி நேரத்தில் முடிச்சு வச்சுட்டார்.
பெரியவர் கூட வந்தால்தான் நடக்கும்.
அவ்வளவுதான். அவர் தான் எனக்கு தெரிந்த பாமக.
ramadoss அவர்கள் இந்த விஷயத்துல ஏன் விடாப்படியா இருக்கிறாரு? கட்சிக்குள்ள இது மாதிரியான ஒரு சலசலப்பு இருக்கும் பொழுது அங்க தொண்டர்களும் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் வந்து அதிருப்தி அடைவாங்க அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணலையா?
இப்ப மகன் இனிமேல் எந்த நடவடிக்கையும் தொடர மாட்டார் வருகிற காலம். ஏன்னா இதை பலன் அனுபவிக்கிற இடம் அதிமுக கூட்டணி தான். கூட்டணியில யாருக்கு எம்எல்ஏ சீட்டு, எத்தனை சீட்டு, இந்த ஆதரவாளர்களை பூராம யார்கிட்ட வந்துருவாங்க? ramadoss அன்புமணி ஆஃப் ஆயிருவார்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் ஒரு அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்றத தாண்டி அந்த கூட்டணி அமைஞ்சதுக்கு பிறகான சில விஷயங்கள். Amitshah இப்போ சமீபத்தில் மதுரைக்கு வர்றாரு. அதுக்கு முன்பாக கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பாக தான் அதே மதுரையில் திமுக பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு. அந்த பொதுக்குழு கூட்டம் நடந்த இடத்திலேயே ஒரு திமுகவுக்கு மெசேஜ் சொல்லக்கூடிய வகையில் Amitshah பேசிட்டு போயிருக்கிறாரு. திமுக வந்து ஊழலிலே திளைச்சு போயிருக்கு, வரக்கூடிய 2026 Amitshah வந்து எங்களை தோற்கடிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் மக்கள் நிச்சயமாக திமுக தோற்கடிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. கூடுதலாக 2026 எப்படி மகாராஷ்டிராவிலையும் டெல்லியிலையும் நாங்கள் ஆட்சி அமைச்சோமோ அதே மாதிரி தமிழ்நாட்டையும் ஆட்சி அமைப்போம் அப்படின்ற ஒரு செய்தியை சொல்கிறாரு. இந்த செய்திக்கு பின்னாடி கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் கொஞ்சம் ஹைலைட் பண்ணுறாரு. அப்போது கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறப்போ இன்னைக்கு அதிமுகவுக்கான இது ஒரு மெசேஜாக எடுத்துக்கலாமா சேர்த்து?
இல்லை, இது எடப்பாடிக்கு இந்த மெசேஜ் உன்னிப்பாக பார்க்கப்பட்டிருக்கு.
ஆ.
எடப்பாடி அமைதி காக்கிறார்.
ம்.
ஏன் அமைதி காக்கிறாருன்னா, அவருடைய டார்கெட் 118.
ம்.
அவருடைய டார்கெட்டு 118.
ம்.
118 வருகிற வரை அவர் அவருடைய சுயரூபம் அமைதியானவர், மென்மையானவர்.
ம்.
அரசியல்வாதியில் எடப்பாடியை போல ஒரு நல்ல மனிதரை பார்க்க முடியாது. இதெல்லாம் 118 வருகிற வரை.
ம்.
118 வந்துருச்சுன்னா அவருடைய சுயரூபம் வெளிப்படும். பிஜேபி ஆகாது, விஜயும் ஆகாது, யாரும் ஆகாது, அண்ணாது சசிகலா ஆகாது, டிடிவி, ஓபிஎஸ், கட்சிக்குள் இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்கள், வேலுமணி, தங்கமணி, அத்தனை பேருக்கும் என்ன கிடைக்கும்?
ம். ம். ம்.
சாட்டை எடுக்க போறார் ஜெயலலிதா சாட்டை.
ம். ஓ.
அது வரைக்கும் அவர் Amitshah சொன்னாலும் சரி, அண்ணாமலை சொன்னாலும் சரி, வானதி சீனிவாசன் சொன்னாலும் சரி, அத்தனையும் கேட்டுக்கொண்டிருப்பார்.
ம்.
எதுவரை? 118 வர வரைக்கும்.
ம்.
118 தான் அவருடைய இலக்கு. நீங்கள் மகாராஷ்டிராவிலையும் டெல்லியிலையும் செய்த அரசியலை தமிழ்நாட்டில் செய்ய முடியாது.
ம்.
ஏன்னா மகாராஷ்டிராவில் கடைசி கடைக்கோடி வரை சிவசேனா போய் சேரலை. பால் தாக்கரே உயிரோடு இருந்த வரைக்கும் பம்பாயை விட்டு அவர் எங்கேயுமே போகல. ஏன்?
ம்.
எப்போ வேண்டுமானாலும் ஒரு உயிருக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தல் இருந்தது. கீழே மகாராஷ்டிராவில் அவர் போனதே இல்லை, அவருடைய காலே பட்டதில்லை.
ம்.
டெல்லியை பொறுத்த வரைக்கும் டெல்லி முதல் முறையாக இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்த அரவிந்த் கெஜ்ரிவாலும் 50 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டை ஆட்சி செய்கிற அதிமுகவும் ஒன்றாக பார்க்க முடியாது.
ம்.
எம்ஜிஆர் கட்சி இது. அரவிந்த் கெஜ்ரிவாலை எளிதாக பிஜேபியை திட்டமிட்டு மதுபான கொள்கை அரசிடமிருந்து தனியாருக்கு தாரை வார்த்ததனுடைய விளைவு பார்ட்டி ஃபண்டு, கட்சி நிதிக்காகத்தான் அரவிந்த் கெஜ்ரிவால் அரசிடமிருந்த மதுபான கொள்கை தனியாருக்கு தாரை வார்த்து பல கோடி வாங்கிட்டார்.
ம்.
இங்கே இது போன்றதெல்லாம் 50 வருஷம் முந்தையே நடக்குது. எது? மதுபான கொள்கை என்பது திராவிட இயக்க கொள்கையில் ஒரு கொள்கை.
ம்.
கடை பூட்டி இருக்கு, 12 மணிக்கு காலையில் திறக்கிறான், ராத்திரி 10 மணிக்கு பூட்டிடுறான் சட்டபூர்வமாக.
ம்.
ஆனால் பின்னாடி 24/7.
7. ம்.
இது யாரு கட்டுப்பாடு நடக்குது?
ம்.
ஆளுங்கட்சியும் ஆளுங்கட்சியை சேர்ந்த போலீஸும் எது நடந்தது? டாஸ்மார்க் நடந்தது.
ம். ம்.
இதில் எந்த அரசியலும் உள்ளே வர முடியாது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மதுபான கொள்கை புதுசாக இருக்கலாமே தவிர மதுபான கொள்கை தான் திராவிட இயக்கத்தினுடைய கொள்கை.
ம்.
அதனால மகாராஷ்டிரா ஃபார்முலா, டெல்லி ஃபார்முலாவை தமிழ்நாட்டில் Amitshah செய்ய முடியாது.
டெல்லி ஃபார்மா. ம்.
எடப்பாடியுடைய மௌனம் கலைப்பாமல் எது வரைக்கும் இருப்பார்?
118 தனிப்பெரும்பான்மை வந்துட்டோம் அப்படின்னா அவர் சாட்டை எடுத்துருவாரு.
118 வரைக்கும் வந்துருச்சுன்னா அவரை வேலையை காமிக்க ஆரம்பிச்சிருவார். பல பேருக்கு சாட்டை இருக்கு. அப்போ பிஜேபிக்கும் அந்த சாட்டையில் பதில் சொல்லுவார்.
இல்லை, அமித்ஷாவுடைய நகர்வு அப்படின்றது ஒவ்வொரு தேர்தல் சமயத்திலும் வந்து பல்வேறு வியூகங்களை ஒவ்வொரு மாநிலங்களையும் வந்து வகுத்துட்டு வர்றாரு அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. பல இடங்களில் வெற்றி பெற்றிருக்கு. தமிழ்நாடு கொஞ்சம் பாஜக தடுமாறிக்கிட்டு தான் இருக்கிறாங்க ஒவ்வொரு தேர்தல் வரும் பொழுதும். ஆனால் அதிமுக கூட்டணியில் வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக எம்எல்ஏ சீட்டு கன்ஃபார்ம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது அவங்க புரிஞ்சதுனால தான் அதிமுக கூட்டணியை ரொம்ப விரும்பி வர இதை இழுத்துட்டு இப்போ கட்சியை வந்து கூட்டணியில் சேர்த்துருக்குறாங்க. ஆனால் இந்த கூட்டணியை வேண்டா வெறுப்பாக சேர்ந்த கூட்டணி தான் அப்படின்ற ஒரு விமர்சனம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, Amitshah வந்து அதிமுகவை கரைத்து விட்டு இங்கே பாஜக அதிமுக அலையன்ஸ், அதாவது கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஹைலைட் பண்ணும் பொழுது அங்கே அதிமுக கரைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத தானே நம்மளால் புரிஞ்சிக்க முடியும்.
இல்லை, இந்த கான்செப்டே இல்லை.
ம் ம்
அடிப்படையில் அமித்ஷாவுடைய கான்செப்ட் என்னன்னா, அது நாக்பூர் கான்செப்ட்.
ம்
அதிமுகவை எப்பாடுபட்டாவது ஆட்சியில் அமர்த்திடணும்.
ம்
யாருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்? Amitshah ஒன்றும் திட்டமிடக்கூடிய நபர் அல்ல, செயல்படுத்தக்கூடிய நபர்.
ம் Amitshah திட்டமிடுறாரு. ஓ,
திட்டமிடுவது எங்க?
நாக்பூர் RSS அலுவலகத்தில்.
RSS. என்ன பிரச்சனைனா, தென் மாநில முதல்வர்கள் மாநாடு அடிக்கடி நடக்குது.
ஆ
எங்க?
ம் ஆந்திரா, புரியுது,
கேரளா, ஒரிசா, சாரி கர்நாடகா, தமிழ்நாடு, தெலுங்கு தேசம், ரேவந்த் ரெட்டி.
தெலுங்கானா.
இதில் மம்தா பானர்ஜி இணைந்து கொள்வதற்கு வாய்ப்பு மிக அருகில் இருக்கு.
ம்
5 மாநில முதலமைச்சர்கள் பிஜேபியினுடைய சனாதன அரசியலுக்கு எதிராக, இதில் அரவிந்த் கெஜ்ரிவாலும் சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குது, முன்னாள் முதல்வர் கோதால. அதே போல் ஹேமந்த் சேரன், உத்தவ் தாக்கரே, இப்படி பல இந்நாள் முன்னாள் முதலமைச்சர்களை ஒன்று திரட்டக்கூடிய வலிமை எங்கே இருக்குது?
ம் ம் ஏற்கனவே ஒரு மாநாடு நடத்தினார்ல, ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்காரு, ஆலோசனை கூட்டத்தை.
தமிழ்நாட்டில் தான் இருக்கு. ஆமாம், இது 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 எதுக்காகனா பிஜேபியினுடைய அகில இந்திய அரசியலுக்கு எதிராக.
இதில் முக்கியமாக இந்த டீலிமிட்டேஷன் விஷயம், தொகுதி மறுவரையறை சம்மந்தமாக வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு கூட்டத்தில் தமிழ்நாடுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குது அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்காங்க.
இது யாருக்கு இடையூறாக இருக்கு? பிஜேபி.
ம்
பிஜேபியினுடைய சனாதன அரசியல், மதவாத அரசியல், பிற்போக்குவாத அரசியல் அத்தனைக்கும் பூனைக்கு மணிகட்டுகிற இடம் எங்க?
ம்
தமிழ்நாடு. அப்போ இதுதான் பிஜேபிக்கு பெரிய நெருடலாக இருக்குது.
ம்.
அப்போது எடப்பாடியை 1.5 வருஷம் கண்டுக்கவே இல்லை. பிஜேபி கூட்டணி எப்போ வந்தார்? 1.5 வருஷம். ஆனால் 1.5 வருடம் கழித்து திமுகவுடைய அகில இந்திய அரசியல் தலைமை வலுவடைஞ்சு வலுவாக மாறிட்டே இருக்கு.
ம்.
அப்போது தமிழ்நாட்டில் திமுகவை எதிர்க்கணும், ஒழிக்கணும்னா அதுக்கு யார் முக்கிய காரணம்? எடப்பாடி தான். எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்குவதின் மூலம் தான், எப்பாடுபட்டாவது முதலமைச்சர் ஆக்குவதின் மூலம்தான் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற முடியும். எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்குவது அமித்ஷாவுடைய வேலை அல்ல. அமித்ஷாவுடைய வேலை என்ன?
ம்.
முதலமைச்சர் நாற்காலியிலிருந்து ஸ்டாலினை இறக்கணும், திமுகவை எதிர்க்கணும்.
ம்.
இதற்காகத்தான் யாருக்கு இப்போ யோகம் அடிச்சிருக்கு? எடப்பாடிக்கு.
ம்.
எப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு அன்புமணி நேராக அமித்ஷாட்ட போறார். அன்புமணி அமித்ஷாட்ட போறார். இப்போ ramadoss அன்புமணி ரெண்டு பேருக்கு சண்டை. இந்த சண்டையில் அதிகாரத்தை தந்தை வைத்துக் கொள்வதா மகன் வைத்துக் கொள்வதா, தந்தையிடமிருந்து மகன் எடுத்துக் கொள்வதா, மகனிடமிருந்து தந்தை எடுத்துக் கொள்வதான்னு ஒரு பெரிய சர்ச்சை ஓடிட்டு இருக்கு. இந்த சர்ச்சையில் பாஜக தலைமைக்கு நெருக்கமான அன்புமணியை நேரடியாகவே எடப்பாடிக்கு அனுப்புகிறாங்க. எடப்பாடி சொல்லிட்டார், தந்தையோடு வா.
ஓ!
ஒரே ஒரு வருஷ சண்டையை ஒரு மணி நேரத்தில் முடிச்சு வச்சிட்டார்.
பெரியவர் கூட வந்தால் தான் நடக்கும்.
அவ்வளோதான். அவர் தான் எனக்கு தெரிந்த பாமக.
ம்.
அமித்ஷாட்ட போறார். அமித்ஷாட்ட சொல்றாரு, அங்க கூட்டணி வந்து எடப்பாடி தான். என்டிஏ கூட்டணி யார் தலைமையில் இருக்கு?
முடிவு பண்றது அதிமுக, எடப்பாடி தான்.
எடப்பாடி தான். அப்போ நீங்க அவரை போய் பாருங்க. அவரை போய் பார்த்தா என்ன பார்க்க வரவே வேண்டாம். நீங்கள் வருகிற பொழுது யாரோட வரணும்?
ம். பெரியவரோட வரணும்.
பெரிய ramadoss ஐ கூட்டிட்டு வாங்க.
ஆ.
இப்படி சொன்ன பிறகு எத்தனை மாதம் சண்டை? அப்பா மகன் சண்டை போன தேர்தல் இருக்கு.
ம். ஆமா.
1.5 வருஷம் 2 வருஷம் ஆகி போச்சு. இது ஒரு மணி நேரத்தில் எடப்பாடி முடிச்சு வைக்கிறார். இது அதிகாரம் எங்கிருந்து வருது? டெல்லியிலிருந்து வருது.
ம்.
அமித்ஷா எடப்பாடி நீ டெல்லிக்கு வா, ramadoss அன்பு டெல்லி நீ போயா சென்னைக்கு, எடப்பாடி தேடிப்போ. யார் திருப்புறா?
ம்.
அமித்ஷா திருப்புறாரு.
ஓ!
எல்லாமே எடப்பாடி தான் முடிவு பண்ணுவார். எங்கள் தமிழ்நாட்டில் எடப்பாடியிடம் இந்த கூட்டணியினுடைய அனைத்து அதிகாரங்களையும் நாங்கள் கொடுத்துட்டோம். அப்பா மகன் சண்டையை அரை மணி நேரத்தில் முடிச்சவர் எடப்பாடி. அப்போ பிஜேபிக்கு என்னன்னா, பிஜேபி டார்கெட்டு திமுக வந்துடக்கூடாது. எடப்பாடி எப்படியாவது எடப்பாடியை இப்போ விஜயை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வேலை கெஞ்சி கெஞ்சி பார்த்தார் எடப்பாடி. யார? விஜயை.
ஆ.
விஜய் வரவே மாட்டேன்ட்டார். எனக்கு முதலமைச்சர் கொடு, துணை முதலமைச்சர் இல்லை. அப்போ ஆளுக்கு 2.5 வருஷம் இப்படியெல்லாம் பேரம். இது அமித்ஷாட்ட பேச முடியுமா?
ம். பேச முடியாது.
பேச முடியாது. அப்போ இந்த வேலை யாருக்கு எளிதாக போச்சு? பிஜேபி கூட்டணி வச்சதுனால எடப்பாடிக்கு அந்த வேலை எளிதாக போச்சு.
ஈஸி ஆயிடுச்சு. ம்.
ஏன்னா விஜயை யார் டீல் பண்ணிக்குவா? Amitshah டீல் பண்ணிக்குவார். ஏன்னா அவருக்கு ஐடி, இடி, ஃபொரா, வெளிநாட்டு அந்நிய செலாவணி மோசடி, இப்படி பல டிபார்ட்மெண்ட் இருக்கு.
ம். ம்.
இது செய்யாமல் யாரும் அரசியல்லையோ சினிமாலேயோ வளர்ந்துடவே முடியாது.
ம்.
ஒன்று வரி ஏய்ப்பு, அமலாக்கத்துறை ஏய்ப்பு, வெளிநாடுகளில் முதலீடு, மூணு இல்லாத அரசியல்வாதியே எங்கேயுமே இல்லை இந்தியாவில். ஒரு ஆள் வளர்றான்னா இந்த மூணோடு தான் வளருவான். அப்போ அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கும் வலிமையாக மாறுவதற்கும் அமித்ஷாவுடைய கருணை பார்வை கிடைத்தால் மட்டும்தான் சாத்தியம். அது அதிமுகவுக்கு நிறையவே கிடைச்சிருக்கு.
இப்போ ramadoss anbumani ramadoss அவர்களுடைய அந்த மோதல் சம்மந்தமாக பேசுனீங்க. ஏன்னா அது சம்மந்தமாக கொஞ்சம் நம்ம விரிவாக பேசினா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ சமீபத்தில் ramadoss அவர்களுடைய நடவடிக்கை தொடர்ந்து anbumani ramadoss ஆதரவாளராக, குறிப்பாக பாமகவில் முக்கிய பொறுப்புகள் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே வந்து அவர் நீக்கிக்கிட்டு புதிய ஆட்களை சேர்த்துட்டு இருக்காரு. அவர் சிறிது நாட்களுக்கு முன்னாடி அன்புமணி மீண்டும் அதே நபரை வந்து அப்பாயிண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தார். இது மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நீடிச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட பாமகவுடைய வழக்கறிஞர் பாலு அவர்கள் சமூக நீதி பேரவை தலைவராக இருந்தார். அவரை நீக்கிட்டு இன்னொரு ஒரு வழக்கறிஞர் பாபுன்னு நினைக்கிறேன் அவருடைய பேர், அவரை வந்து இப்போ புதிதாக நியமனம் செய்வதாக அறிவிச்சிருக்கிறாரு. ramadoss அவர்கள் இந்த விஷயத்துல ஏன் விடாப்படியா இருக்கிறாரு? இந்த கட்சிக்குள்ள இது மாதிரியான ஒரு சலசலப்பு இருக்கும் பொழுது அங்க தொண்டர்களும் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் வந்து அதிருப்தி அடைவாங்க அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணலையா?
இல்லை, இந்த நடவடிக்கைகள் பூரா மகனுக்கு எதிராக.
ம்.
ஆனால் இப்போ மகன் இனிமேல் எந்த நடவடிக்கையும் தொடர மாட்டான் வருகிற காலத்தில்.
ம். ம்.
ஏன்னா இதற்கான பலன் அனுபவிக்கிற இடம் அதிமுக கூட்டணி தான். அதிமுக கூட்டணியில் யாருக்கு எம்எல்ஏ சீட்டு, எத்தனை சீட்டு, இதை பொறுத்து தான் ஆதரவாளர்கள் பின்னாடி நிற்பாங்க. இந்த ஆதரவாளர்களை பூராம இப்போ யார்கிட்ட வந்துடுவாங்க?
ம்.
ramadoss வந்துடுவாங்க. அன்புமணி ஆஃப் ஆயிடுவாங்க. ஏன்? எடப்பாடி சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான். பாமக என்றால் ramadoss தான். ramadoss இல்லாத பாமகவை எங்களால் கற்பனை பண்ணி பார்க்க முடியல.
ம்.
அப்போ பாமக அப்பாட்டியா மகன்கிட்டியாங்கிற விஷயத்தை முடிவு செய்தது யார்?
ம்.
எடப்பாடி தான். இப்போ மகனுடைய அத்தனை நடவடிக்கையும் இனிமேல் ஆப்பாயிரும். ஏன் ஆப்பாயிரும்னா, எடப்பாடிகிட்ட போய் யார் பேசுவது, அதிமுகவோட யார் கூட்டணி வைப்பது, பிஜேபியோட கூட்டணி வைப்பது யார், இந்த சண்டை தானே அதிகமாக இருந்தது, அதிகார சண்டை. Amitshah சொல்லிட்டார், எடப்பாடி போய் பார்த்துக்கன்ட்டார். யார்கிட்ட? அன்புமணிகிட்ட.
ம்.
ramadoss ஐ கூட்டிகிட்டு வந்தால் தான் நான் பேச்சுவார்த்தையினார்.
பேச்சே ஆரம்பிக்கிறேன். ம்.
முடிஞ்சு எல்லா முயற்சிகளும் அதுக்காக தானே, எம்எல்ஏ சீட்டு வாங்குறதுக்கு தானே.
ம். ம்.
ஒரு 20 சீட்டு கொடுங்க எங்களுக்கு, நாங்கள் வட மாவட்டத்தில் வலிமையாக இருக்கோம். இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு இனிமேல் அன்புமணிக்கு சம்மந்தம் இல்லை. அன்புமணிக்கு மாவட்ட செயலாளர் இருக்கலாம், ஆனால் ramadoss ஐ முடிவு செய்ய போகிறார்.
ம்.
இனி அது குடும்பம் உள்ளே பூந்து ramadoss-ஐயும் anbumani ஒன்றாக இணைத்து அன்புமணி வேறு ramadoss வேறு இல்லை என்ற நிலையை உருவாக்குவதற்கு இனி அந்த குடும்பம் முயற்சி பண்ணும். அதுதான் இனி நடக்குமே தவிர இப்போ அப்பா மகன் சண்டை முடிவுக்கு வந்து விட்டது. அதிகாரம் முழுக்க எடப்பாடி சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டில் ஒரே நாளில் பாமக அரசியல் அப்பாட்ட முழுமையாக போய் சேர்ந்து விட்டது.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பேசுனீங்க. என்னுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணலுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.